pungudutivuக்கு நான் ஒரு அலுவலக எங்களை பக்கம் வந்திருந்தேன் நான். அப்ப அவசரமா கொஞ்சம் காசு தேவை அப்படின்றதுக்காக சரி ATMல இருக்குதானே ATMல எடுப்போம் அப்படின்னுட்டு போனா அங்க ஒரு இடம் எல்லா இடம் தேடி பார்த்தா ATM இல்லை. இப்ப உங்களுக்கு இதால எவ்வளவு கஷ்டமா இருக்குது?
அவசரத்துக்காக இருந்தால் யாழ்ப்பாணம் இல்லை வேலணை தான் போகணும்.
இங்க pungudutivuல இருக்கிறாக்களுக்கு ஏதாவது தேவைன்னா பங்களாடிக்கு போகணும் வேலணைக்கு. அங்கேயும் ஏதாவது மிஷின் இல்லை வேலை செய்யலைன்னா யாழ்ப்பாணத்துக்கு போகணும்.
அவசரமாக இங்கே எடுக்கல.
அந்த பிள்ளைகளுக்கு தேவைகளுக்குன்னு சொல்லி சேமிப்பு செய்கிறேன்டாலும் ஒரு 500 ரூபா ஒரு நாளே போடணும்னு 200 ரூபா செலவழிச்சு தான் போய் போட வேண்டியது.
இங்க பேங்க் இருக்கு தானே இல்லையா?
இல்லை இல்லை, ஒரு பேங்கும்.
ஒரு பேங்குமே இல்லையா இங்க?
ஒரு மாதம் இருக்கும் பேங்க் திறக்க போகிறோம்னு சொல்லி எல்லார்ட்டையும் இது அட்ரஸ் எல்லாம் வேண்டினவர் திறக்கிறோம்.
முந்தி ஒரு நேரம் மக்கள் வங்கி ஒன்று இயங்கினது.
நீங்க யார்கிட்ட இது சம்பந்தமா கதைச்சிருக்கிறீங்க இப்படி எங்களுக்கு பேங்க்ல?
வாரத்துக்கு நாங்கள் கொமர்ஷியல் பேங்கில் காய்ச்சிக்கிறோம், இலங்கை வங்கியோட எல்லாம் காய்ச்சிக்கிறோம். இலங்கை வங்கி எங்களுடைய நாட்டின் ஒரு தேசிய வங்கி, அவையோட எல்லாம் காய்ச்சிக்கிறோம். அவையிலும் என்னென்னா அதில் அக்கறை கொள்றதா இல்லை.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திச்சிருக்கின்றேன். அதுக்குமே எங்க நிக்கிறேன் அப்படின்னா pungudutivuல நிக்கிறேன். pungudutivuல எதுக்காக அப்படின்னா pungudutivuக்கு நான் ஒரு அலுவலக எங்களை பக்கம் வந்திருந்தேன் நான். அப்ப அவசரமா கொஞ்சம் காசு தேவை அப்படின்றதுக்காக சரி ATMல இருக்குதானே ATMல எடுப்போம் அப்படின்னுட்டு போனா அங்க ஒரு இடம் எல்லா இடம் தேடி பார்த்தா ATM இல்லை. சரி பேங்க்ல எடுப்போம்னு பார்த்தா பேங்கும் இல்லை இங்க. பிறகுதான் இங்க இருக்கிறாக்கள்கிட்ட விசாரிச்சு பார்க்கல, அவர் சொல்லிச்சினோம் இங்க பேங்கும் இல்லை ATMும் இல்லை, நாங்க அப்படி தேவை அப்படின்னா வேலணைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிச்சினோம். ஏன் வேலணைக்கு போகணும், அங்கதான் ATM இருக்குன்னு சொல்லிச்சினோம், பங்களாடி அப்படின்னு சொல்லிச்சினோம். அப்ப இங்க முந்தைய ஒரு காலத்துல இருந்ததாம், அதுவும் இந்த போர் அப்ப நடக்கக்களை எல்லாம் இருந்ததாம். இப்ப எதுவுமே இல்லை. என்னன்னா இங்க இருந்து அவியல் வேலணைக்கு போகணும், அங்கேயும் ஏதாவது மிஷின் வேலை செய்யல அப்படின்ற ஒரு பட்சத்துல யாழ்ப்பாணத்துக்கு தான் போக வேண்டிய ஒரு நிலைமை வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு அது சம்பந்தமா தான் நாங்க பார்க்க போறோம். ஏனெண்டா எல்லாருமே இங்க வந்துட்டு காசு இருக்கு தானே ATMல எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு வரணும். ஆனா இங்க வந்துட்டு இந்த நிலைமை வரக்கூடாது எல்லாருக்குமே. அது சமயம் இங்க மக்களுக்கு பெரிய ஒரு அசௌகரியத்துக்கு உள்ளா இருக்கணும். ஏண்டா இதே மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். அப்படி உங்க இடத்துலயும் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்ப இதுக்கான ஒரு மாற்று வழி ஒன்று கண்டுபிடிக்கணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் சரியான ஒரு கஷ்டப்படணும், ஒரு மருத்துவ தேவை கூட உடனடியாக காசு எடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கணும். அப்ப அது சம்பந்தமா பார்ப்போம். இந்த மக்கள் என்ன கருத்துக்களை சொல்றணும்ன்றதையும் பார்ப்போம். ஏனெண்டா இப்ப நான் இங்க நெடுந்தீவுக்கு போயிருக்கிறேன், நயினாதீவுக்கு எல்லா இடமும் போயிருக்கிறேன். அங்கேயே இந்த போக்குவரத்து கடல் பயணமா இருந்தா கூட அங்கத்திய மக்களுக்கான ஒரு பேங்க் இருக்குது, ATM machine இருக்குது, எல்லாமே வசதி இருக்குது. ஆனா இங்க அப்படி ஒரு வசதி இல்லை. ஏன் அது போக்குவரத்து ஒழுங்காக இருக்கிறது, நிறைய பேர் இங்க நிறைய உதவிகள் செய்துட்டு இருக்கிறோம். அரசாங்கத்தாலையும் இங்க ஒரு பேங்க் ஓபன் பண்ணலாம். என்ன காரணத்துக்காக இங்க செய்யலைன்னு தெரியல. தொடர்ந்து இந்த காணொலியில பாப்போம் இங்கத்திய மக்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கு அப்படின்றது இந்த காணொலியில பாப்போம் முழுமையா. வணக்கம் அண்ணா, நீங்க pungudutivu தானா?
வணக்கம். ஓ,
எவ்வளவு காலமா இருக்கிறீங்க pungudutivuல?
நாங்கள் இப்போ 20 வருஷம் வச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
இருக்கிறீங்களா? ஓகே.
ம்.
இப்ப இந்த pungudutivu கிராமத்துல என்ன கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் இருப்பினம் இங்க?
இங்கே எப்படியும் ஒரு 1000 1500 குடும்பத்துக்கு மேலே இருக்கு, மேலே இருக்கு.
இருப்பினம் கட்டாயம் இருப்பினம். ஓகே. இப்ப இதாலதான் நயினாதீவுக்கும் சரி நெடுந்தீவுக்கும் சரி எங்க என்றாலும் இங்கதான் போகணும் குறிகாட்டுவானுக்கு.
ஓ,
ஆனா இந்த இடத்துல நான் இப்ப அவசரத்துக்கு ஒரு காசு எடுக்க போறேன்னா ஒரு ATMன்றது இல்லை இங்க.
இல்லை இல்லை,
இப்ப உங்களுக்கு இதால எவ்வளவு கஷ்டமா இருக்குது?
எங்களுக்கு சரியான கஷ்டம். பஸ் ஏறி அங்கே போகணும். அங்கே போட்டோன்னா யாழ்ப்பாணம் போகணும். இங்கே காசு மிஷின் பிரச்சனைண்டா நாங்கள் யாழ்ப்பாணம் போவோம்.
எங்க இருக்கு இங்க மிஷின்?
மிஷின் மங்களாடியில் இருக்கு.
வேலணை பக்கத்துல இருக்குது.
ஆ ஆ
இங்க pungudutivuல இருக்கிறாக்களுக்கு ஏதாவது தேவைன்னா பங்களாடிக்கு போகணும் வேலணைக்கு.
ஓ ஓ ஓ அவசரமாக இங்கே எடுக்கல.
அங்கேயும் ஏதாவது மிஷின் இல்லை வேலை செய்யலைன்னா யாழ்ப்பாணத்துக்கு போகணும்.
ஆ ஆ
இந்த ஒரு இதுக்காக இங்கேருந்து உங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு எவ்வளவு பஸ் காசு?
150 ரூபா.
150 ரூபா.
ஆ,
ஒரு ATM இல்லைன்றதால ஒரு 150 ரூபா செலவழிச்சு அங்க போக வேண்டி இருக்குது. வேற என்ன உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குங்க?
இப்போ 150 ரூபா செலவழிச்சு நாங்கள் போனாலும் அங்கே போய் ஒரு 500 600 ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு வர 1000 ரூபா முடியுது.
ஓகே. இப்ப இங்க நீங்க ATM தேவைன்னு நினைக்கிறீங்களா?
ஓ, தேவை இங்கே முக்கியமாக தேவை. சரியான எல்லாரும் பெரிய ஆளுங்களா போய்க்கணும். இங்கே இங்கேருந்து மங்களாடி போகணும், இல்லாட்டி அங்கே இல்லாட்டி யாழ்ப்பாணம் போகணும்.
போகணும். ஓகே. இங்க பேங்க் இருக்கு தானே இல்லையா?
இல்லை இல்லை, ஒரு வாங்கியும் இல்லை இல்லை
ஒரு பேங்குமே இல்லையா இங்க? எதுக்காக அப்படின்ட்டு கேட்டுக்கிறீங்களா இவ்வளவு காலத்துக்கு?
இல்லை, நாங்கள் கேட்கல. மங்களாடியில் போய் அதில் போகிறது, போய் எடுக்கிறது.
பேங்க் இல்ல, எதுவும் இல்ல, பெட்ரோல் செட்டும் இல்லை இங்கன்னு.
பெட்ரோல் சேர்த்துக்கு ஆள் அடிக்கிறது.
ஆலடியில இருக்குது பெட்ரோல் செட். பெட்ரோல் செட் இருக்குது, பிரச்சனை இல்லை. இந்த பேங்கும் ATMமும் ஒன்றும் இல்லை.
ம்.
வேற என்ன இங்க தேவைன்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு?
தண்ணி தான் தேவை முக்கியமாக.
ஏன் தண்ணி இங்க வாரது இல்லையா?
தண்ணி வசதி இல்லாமல் வர காசுக்கு தான் எடுக்கும்.
காசுக்கு தான் எடுக்கிறது என்ன? pungudutivuல ஒரு ATM machine ஒரு பேங்க் அப்படின்றது இல்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்குது எல்லார் மத்தியிலே. உங்களுக்கு அது என்ன மாதிரி இருக்குது அந்த பிரச்சனை
இங்கே அதை செய்தால் நல்ல ஒன்று நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க? எதுக்காக இங்க இல்ல அப்படின்றத நீங்க விசாரிச்சிருக்கிறீங்களா?
அதை பற்றி சரி சரி.
விசாரிக்கல. இப்ப உங்களுக்கு அவசரத்துக்கு காசு ஒன்று தேவைன்னா
முந்தி அவசரத்துக்காக இருந்தால் யாழ்ப்பாணம் இல்லை வேலணை தான் போகணும்.
போகணும்.
ஓ,
முந்தி என்னது
முந்தியில் இலங்கை வங்கி அதுகள் சும்மா நடமாடும் சேவை மாதிரி வந்தது. அதுக்கு பிறகு அதையும் வராமல்
இப்போ ஒரு அவசரத்துக்கு உனக்கு இல்லை, அது அப்படித்தானே?
எடுக்கல. பஸ்ஸுக்கு வேணும் காசு. அங்கே 150 ரூபா கொடுக்கணும். இன்றைக்கு நலம்புரி காசு கூடி உண்மையில என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல போதா இல்லை. ATMல போய் எடுத்து கொள்ளையெல்லாம் பஸ் காசு இல்லாத மாதிரி பிரச்சனையே இருக்கு.
ஓகே. இப்போ பேங்கும் இல்லை, ATM இல்லை உங்களுக்கு.
ATM.
எதென்றாலும் அங்க வேலணைக்கு போகணும்.
ஓ.
இப்போ வேலணையில மிஷின்.
வேலணையிலையும் யாழ்ப்பாணம் போக 180 ரூபா எடுக்கிறாங்க, வேலணைக்கு 100 ரூபா எடுக்கிறாங்க. அதுலங்காட்டி 50 ரூபா கூட போட்டு யாழ்ப்பாணத்துக்கு போகலாம்னு நாங்கள் யோசிக்கிறது.
Okay okay okay.
குழந்தை பிள்ளைகளுக்கு அவைகளுக்குன்னு சொல்லி சேமிப்பு செய்கிறேன். ஒரு 500 ரூபா ஒரு நாளையே போடணும்னு 200 ரூபா செலவழிச்சு தான் போய் போட வேண்டியது இருக்குது. அது கண்டிப்பாக இங்கே ஒரு பேங்கோ இல்லை ATMஓ தேவை.
உங்களுக்கு என்னைக்காவது தோணி இருக்குதா எங்கண்ட ஊருக்கு பேங்க் ATM கட்டாயம் தேவை, ஏன் இவங்க செய்யாம இருக்கிறாங்கன்னு தோணி இருக்கு?
நித்தம் தோன்றது தானே.
அப்பயும் அதை நீங்க எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்காம இருந்திருக்கீங்க இவ்வளவு நாளா?
இதை நாங்கள் ஒரு வழியாக திருவிழா டைம்களில் மட்டும் வந்து பேங்கை போட்டுட்டு போவாங்க, ATM மிஷினை கொண்டு வந்து வச்சுட்டு போவாங்க.
பேங்க் திறக்கிறோன்னு சொல்லி எல்லார்ட்டையும் கேட்டுட்டேன்.
எப்ப?
ஒரு என்ன கேசையோட மகன் ஒரு மாதம் இருக்கும் பேங்க் திறக்க போகிறோம்னு சொல்லி எல்லார்ட்டையும் இது அட்ரஸ் எல்லாம் வேண்டினவர் திறக்கிறோம்னு சொல்லி.
எந்த பேங்க் திறக்கிறாங்க?
இலங்கை பேங்க் தான், பிஎஸ்சி தான் திறக்கிறோம்னு சொன்னேன்.
ஓகே. எவ்வளவு காலமா நீங்க இங்க இருக்கிறீங்க?
நாங்கள் 2002 வந்துட்டோம்.
வந்துட்டீங்க. அதுல இருந்து இப்ப ஒரு பேங்கும் இல்ல, ஒரு ATMும் இல்ல.
ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு எவ்வளவு இதால அசௌகரியமா இருந்தது?
கரைச்சலாக தான் இருக்கும் வேலனை போய் எடுக்கிறது.
இப்ப அவங்க சொன்ன மாதிரி இப்ப பிள்ளைகளுக்கு ஒரு சேமிப்பா கொண்டே போடுறதுனாலும் இவ்வளவு செலவழிச்சுதான் போடணும் என்ன?
ஓ, 500 ரூபா செலவழிச்சு போடுவோம். 500 ரூபாயில 200 ரூபா, சாரி.
என்ன கொண்டு வரீங்களா ஐயா? இது என்னது இது?
இது வந்து முசு முசுக்கு.
முசு முசுக்கு.
முசு முசுக்கையில் எழுதப்படுது. இது வந்து அம்மா இருமல், சளி, இந்த முட்டுக்குணம் அதுகளுக்கு இதை சாதுவாக அவிக்கணும்.
என்னத்துக்கு இது?
இது ஒரு சுணத்தன்மை இருக்கு.
அவிச்சு போட்டு.
அவிச்சு போட்டு பச்சை மிளகாய், தேசிக்காய் புளி விட்டு அம்மியில் அரைக்கலாம், இல்லாட்டி மிக்சியில் வேணுமெண்டா அரைக்கலாம்.
நல்லா இருக்குமா சாப்பிட? அப்படி வச்சு சாப்பிடலாமா?
ஓ, சாப்பிட நல்ல பச்சையாக சாப்பிடக்கூடாது. இது ஒரு சுணத்தன்மை இருக்கு பாருங்க.
அதான் இதை அவிச்சு போட்டு.
இதை இலையை எடுத்து அவிச்சு போட்டு, சாதுவாக அவிச்சு போட்டு பச்சை மிளகாய் இதுவும் வச்சு தேசிக்காய் புளியும் விட்டு சாப்பிட இருமல் சளி அதுகளுக்கு நல்லா.
நல்ல. இங்க எல்லாம் கிடைக்குமே நான் இது எல்லாமே
ஓ, இங்கே எல்லாம் கிடக்கு. முசுட்டை இருக்குது, குறிஞ்சா இருக்குது.
எல்லாம் இருக்கு. சரி, கவனம் ஐயா, போயிட்டு வாங்க. ஓ.
நாங்கள் பொங்குடிக்கு கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னால் இங்கே ATM இல்லை, இங்கே இருந்து மினக்கட்டு வேலணை போகணும், இல்லை யாழ்ப்பாணம் போகணும். அந்த பிரச்சனையால் இங்கே ஒன்று கட்டாயம் தேவை.
தேவை. இப்ப ஏதாவது ஒரு பேங்க் அலுவலண்டாலும் நீங்க அங்கதான் போகணும்.
அங்கே தான் போக வேண்டி இருக்குது. முந்தி ஒரு நேரம் மக்கள் வங்கி ஒன்று இயங்கினது.
ம்.
அது அந்த நேரம்.
அப்புறம் ஏன் அது இல்லாம போனது?
இப்போ அது இல்லாமல் போயிட்டு பிரச்சனையோட ஆட்கள் எல்லாம் இல்லாமல் போனது தானே. அந்த பிரச்சனையால தான் அது இல்லாமல் போனது. அப்படி ஒரு ஒன்று இருக்கிறது நல்ல.
ஓ, ஆனா இங்க சனத்தொகையும் இருக்குத்தானே அதுக்கேத்த மாதிரி?
இப்போ ஓரளவுக்கு இருக்கணும். ஆனால் இப்போ கூடுதலாக எல்லாரும் அங்கே தான் மினக்கட்டு போக வேண்டி இருக்குது. பஸ் காசு கொடுத்து நீ போக வர டைம் பஸ் தானே. அந்த பிரச்சனையும் இருக்குத்தானே. அதால் இங்கே சுரக்கிறது மிகவும் நல்லவன்ட்டு நினைக்கிறேன்.
இன்றைக்கு pungudutivuக்கு வந்திருந்தாங்க. அதுக்குமே pungudutivuல ATM இல்லை, அதோட பேங்க் இல்லை, அந்த விஷயம் பத்தி கதைக்கு வந்தாங்க. அதுக்கும் வேற ஒரு அலுவலா வந்துட்டு இந்த பிரச்சனை சம்பந்தமா கதைப்போம் பண்ணிட்டு வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர்கிட்ட கதைச்சிட்டு, சரி கொஞ்ச நேரம் இருப்போமே, ராஜேஸ்வரி அம்மன் கோயில் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அப்படின்னு வந்தாங்க. வந்திருக்கும் போது எல்லாரும் சொல்லிச்சு என்னண்டா, சாப்பிட்டீங்களா? சாப்பிடலைன்னா இங்க கொஞ்ச நேரம் இருங்கோ, 12:40 அந்த நேரம் பார்த்து அன்னதானம் தருவினோம் அப்படின்னு இருந்தேன். நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் சரி அந்த நேரத்துக்கு எல்லாருமே கொடுத்துட்டு இருந்தவங்க இங்க வாங்க, இப்ப எங்களுக்கு வந்திருக்க சாப்பாடுங்க. அதுக்குமே இப்படி இருக்கு. இப்படி ஒரு பாக்ஸுக்குள்ளதான் வச்சு தாரணும். என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். ஒரு வடை வச்சிருக்கிறாங்க, உருளைக்கிழங்கு குழம்பும் பருப்பும் புடலங்க வரையும் வச்சிருக்காங்க. அதுக்கும் பக்கத்துல இங்க பாயாசமும் தந்திருக்காங்க. இங்க இந்த கோயிலுக்கு வர எல்லாருக்குமே கொடுப்பாங்களா. உண்மையா நல்ல விஷயம். பக்கத்துல அந்த கடை இல்லையே அந்த கவலை இருக்க தேவையில்லை. இங்க வந்தா வயிறார சாப்பிட்டுட்டு நல்ல வடிவா இந்த கடற்கரையும் பார்த்து ரசிச்சு நல்லா ரிலாக்ஸ் எடுத்துட்டு போகக்கூடிய மாதிரி நல்ல வசதி செய்திருக்கணும். இது யார் இது செய்யறவியல் ஐயா? இந்த சாப்பாடு கொடுக்குற இது கோயிலால தான் செய்யறவியல் என்ன? கோயிலால செய்யற நல்ல ஒரு விஷயம் செய்யணும். நாங்க பசியில வந்து நாங்க என்ன செய்யறது, இப்ப கடைக்கு போகணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு நாங்க என்ன போனாலுமே இப்ப காசு இல்லை, என்னடா வேலணைக்கு போகத்தான் வேணும். இப்ப என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தா கடவுளை பார்த்து எங்களுக்கு கண்ணகியம்மன் கோயில நீ சாப்பாடு இருக்கீங்க. நல்லா இருக்கு. அதுவும் குத்தரிசி சோறு இருந்திருக்காங்க. சரி நாங்க சாப்பிடுவோம். ஓகே, இப்ப pungudutivuல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுலயுமே இப்ப அத்தியாவசியமான ஒரு பிரச்சனை அப்படின்னா அதாவது வங்கியும் ATM மிஷினும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இங்கத்திய மக்கள் இப்ப என்ன சொல்லணும்னா, எங்களுக்கு பேங்க் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, ஒரு ATM machine இருந்தா கொஞ்சம் நல்லமன்னு சொல்றேன். ஏனெண்டா இங்க இவங்களுடைய இடத்துல இப்ப முக்கியமா தேவையான அன்றாட விஷயத்துக்கு தேவையான பேங்க் இல்லை, ATM இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் மதுபான சாலைகள் இங்க திறந்து வைக்கப்பட்டிருக்குது. அதுகள் எல்லாமே ஒழுங்காக நடக்குது. இப்ப நான் நினைச்சேன்னா நீங்க மக்கள் கொஞ்சம் குறைவா இருக்கணும் அப்படின்றதாலதான் பேங்க் இல்லையோ என்று நினைச்சேன். ஆனா மக்கள் நிறைய பேர் இருக்கணும்ன்றதாலதான் மதுபான சாலைகள் ஓப்பன் பண்ணிருக்கணும். அப்ப ஏன் அந்த விஷயங்கள் செய்யணும் இதுகள் செய்யல அப்படின்னு தெரியல. மக்கள்கிட்ட கதைப்போம் அப்படின்னு இங்க வந்திருந்தாங்க. நிறைய மக்கள் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கணும், தங்களுக்கு இது உண்மையா தேவைதான், ஆனா ஒருத்தரும் கண்டுகொள்ளாம இருக்கணும் அப்படின்ட்டு. அப்படி ஒரு ஐயாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா, உங்களோட பேர்?
வணக்கம், எனக்கு அழகேசன். நான் மூணாம் மட்டம் pungudutivu.
அழகேசன். Okay, எவ்வளவு காலம் இங்க இருக்கிறீங்க?
நாங்கள் 2009 இப்போ தொடர்ச்சியாக இருக்கிறோம் இடம்பெயர்ந்து வந்து.
தொடர்ச்சியா இருக்கிறீங்க. அப்பத்துல இருந்து பேங்க் இல்லையா? இல்ல
இப்போ ஆரம்ப காலத்தில் நிறைய ஆட்கள் இருந்த புங்குடுதீவு தானே 90ஆம் ஆண்டுக்கு முதல்.
ம்
அப்போ வங்கி செயற்பாடுகள் ஓரளவுக்கு இருந்தது என்று சொல்லினா, மற்றது சனமும் கூட இருந்ததால் இந்த 90 இடம்பெயர்வு பிறகு முற்றாட்சி அடைஞ்சு எல்லா செயற்பாடுமே முடங்கி போயிருந்தது.
ம்
இப்போ மூலம் குடி அமர்ந்த ஆட்களும் மற்றது அநேகமாக புங்குடுதீவு 90% வெளிநாட்டில் இருக்கிறதால அவையின் தொடர் கோயில்கள் நிறைய இருக்குது.
இருக்கு.
மற்ற தொழில் துறையில் என்ற அளவில் ஓரளவு வீதிகள் புனரமைக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு நல்ல நிலையில கிராமம் வளர்ந்து கொண்டு வருது புங்குடுதீவு.
உண்மைதான். ஏனென்றால் அந்த பாலம் எல்லாமே இப்ப போட்டாச்சு.
ஓ ஓரளவுக்கு
இப்ப குறிகட்டுவானுக்கு போகக்கூடிய அந்த பாலத்தினுடைய அந்த இதுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா செய்து கொண்டு வந்துடணும்.
ஓ
ஒரு கொஞ்சம் இடங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது அங்கே பக்கம்.
கொஞ்சம் மாற்றம் செய்யிருக்கு.
உண்மைதான்.
அப்போ என்ன ஒரு மக்கள் வாழக்கூடிய முதல் நல்ல சூழல் இருந்தாலும் பிறகு இந்த போர்க்காலத்தில் நடந்த பிரச்சனை பிறகு சிலுவாக இருந்து இன்றைக்கு மாற்றம் நிறைய வந்து கொண்டு இருக்குது.
வளமைக்கு கொஞ்சம் திரும்பி கொண்டு இருக்கு.
திரும்பி கொண்டிருக்கு. ஒரு அநேகமாக நவீன காலத்தில் எல்லா செயற்பாடும் ஒரு மக்கள் வாழ்கிற பிரதேச 12 வட்டாரம் கொண்ட ஒரு பிரதேசம், அங்கே ஒரு பிரதேசம் pungudutivu 30,000 மக்களுக்கு மேற்பட்ட வாழ்ந்த இடமும் அதுக்கான சூழலும் இருந்த இடம். இன்றைக்கு குறிப்பிட்ட சனம் இருக்குது, இல்லாமல் இல்லை. நீங்கள் கேட்டு சொன்ன மாதிரி ஒரு பார் ஒரு பெரிய தொகையில் வருமானத்தை ஈட்டி இருக்குதுண்டா அப்போ மக்கள் இருக்கிறபடி தான். ஆனால் அந்த எங்களுக்கு நிச்சயமாக வாழ்வாதாரம் ஒரு தொழில்துறையை செய்கிறேன்டா வங்கி செயற்பாடு கட்டாயம் வேணும். வெளிநாட்டிலேருந்து காசு போட்ட உதவி போட்டாலும் சரி, ஆலயங்களுக்கு உதவிகள் செய்தாலும் சரி, ஒரு தனிநபர் இப்போ நாங்கள் எல்லாம் இங்கே இருந்து ஒரு சிறு கைத்தொழில் செய்கிறோம். இந்த மிக்சர் என்ற ஒரு பாலான செய்கிறார், கடைகள் இருக்குது. இப்போ மனிதர்கள் ஒரு ஏதோ செய்கிறபடி தான் நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கான வாழ்வாதாரத்தை பேணி காத்து வளர்க்கக்கூடிய வகையில் வங்கி செயற்பாடு எதுவுமே இல்லை. மிகவும் கவலையான விஷயம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேட்ட மாதிரி இந்த வங்கின்றது பெரும் வங்கியாக பார் தான் இருக்குங்க.
ம்.
ரெண்டா உழைச்சி கொண்டிருக்குது மக்கள். இந்த அன்றாடம் கூலித்தொழில் செய்திருந்தாலும் சரி, எந்த வருமானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள்லேருந்து ரத்தம் குடிச்சு கொண்டிருக்கிற ஒரே ஒரு வங்கி பார். அந்த பார் தான் இன்றைக்கு நல்ல முறையில் இயங்குதொழிய, ஆனால் மக்கள் ஒவ்வொரு குடும்பங்கள் நல்ல நிலைக்கு வரக்கூடிய காசு கொடுக்கணும் இல்லை. நாங்கள் அதிலிருந்து அவசரத்துக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை வங்கிகள் இல்லை.
இப்ப நீங்க சொல்றது 100க்கு 100% உண்மை அப்படின்னு இருக்குது. இப்ப அதே சமயம் இங்க சுற்றுலா பயணிகள் வருவினம் தானே?
ஐயோ, இலங்கைன்ற வடமாகாணத்தின் மிக உச்சமான பகுதியாக நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயில், அங்கே விகார தென்பகுதியிலிருந்து நிறைய ஆட்கள் தொடர்ச்சி நீங்கள் பார்த்தா லீவு நாளுண்டா நிறைஞ்சு போயிருக்கும்.
ம்.
அவ்வளோ தூரத்துக்கு மக்கள் வரீங்கன்னா அவைக்கு ஒரு ATM வசதி குறியீட்டு வானிலையா இல்லாட்டி இதுல இருந்த அந்த மெயின் ரோட்டோட இருந்தால் அவைக்கும் வசதி இல்லை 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 இல்லை.
குறிகட்டுவான்ல இருக்கா? இல்லையே. ம்.
இங்கே இந்த முழுதி பிரதேசம் 12 வட்டாரத்தை எந்த பகுதியிலுமே இல்லை.
இல்ல.
வாராக்கள் கொஞ்சம் சிரமப்படி எனக்கு கேட்போம், பேங்க் இருக்காதுன்ற நாங்கள் சொன்னோம் வேலணை போகணும்.
வந்தா திரும்ப போகணுமே.
வேலணை ஓ, அவைக்கு வேலை நேண்டா இங்கே என்ன தெரியாமல் இருக்கு. வேற நீ போனப்பா அப்படின்னா இப்போ பார்க்கும், திரும்பி போகணும் அவசரத்துக்கு எல்லாம் நிறைய நிறைய பேர் கதை இருக்கு. ஆனால் இது அவைகளுக்கு இப்போ நாங்கள் நடுவில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கல, இது வந்து இன்னும் கொஞ்சம் வெளியில வரும். வந்தால் கொஞ்சம் எங்களில் கரிசனை உள்ள இலங்கை வாழ் அமைப்புகள் வங்கிகள் என்று இலங்கையில் நாட்டில் பெற்று இந்த ஊரில் பெற்றிருந்தால் நிச்சயமாக செய்வினோம் நினைக்கிறேன் என்ற எதிர்பார்ப்பு.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
இடங்கள் கொண்டு பெருங்காடு கொண்டு மகா மத்திய கல்லூரி சந்தி அதுல எல்லாம் இப்போ காணியே கொடுக்குறேன்னு சொல்லிக்கணும். இடமே கட்டுறமே கொடுக்கறதுக்கு ஆக்கள் இருக்கு. அப்ப அப்படியெல்லாம் இருக்கு, கொடுக்கறதுக்கு ஆக்கள் இருக்கு, அதை செய்யறதுக்கு வாரத்துக்கு.
நீங்க யார்கிட்ட இது சம்பந்தமா கதைச்சிருக்கிறீங்க இப்படி எங்களுக்கு பேங்க்?
நாங்கள் கொமர்ஷியல் பேங்கில் காய்ச்சிக்கிறோம், இலங்கை வங்கியோட எல்லாம் காய்ச்சிக்கிறோம். இலங்கை வங்கி எங்களுடைய நாட்டின் ஒரு தேசிய வங்கி, அவையோட எல்லாம் காய்ச்சிக்கிறோம். அவையெல்லாம் என்னென்றா அதில் அக்கறை கொள்றதா இல்லை.
இது ஒரு தனிநபருடைய பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த ஒரு பிரதேசத்தினுடைய ஒரு பிரச்சனையா சொல்லுது.
ஓ, 12 வட்டாரத்தின் பிரச்சனை இது.
அதான் ஒரு 12 வட்டாரத்தினுடைய ஒரு பிரச்சனையா இருக்குது. அதுவும் pungudutivu அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு தீவோட பிரச்சனையா இருக்குது. அது இத்தனையோ வருட காலமாகவும் இன்னும் தீர்க்கப்படாம இருக்குது. இன்றைக்கு இந்த மக்கள்கிட்ட கதைக்க வந்திருக்கோம். இப்ப இதன் மூலமண்டாலும் அது தீரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் இங்க வந்து நாங்கள். இவர் மட்டும் இல்லை, ஐயா மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் இருக்குன்னு அப்ப அவங்கள்ட்டையும் கேட்டு அவங்களுடைய பிரச்சனைகளையும் தெரிஞ்சு கொள்வோம். வாங்க ஐயா வணக்கம். உங்களோட பெயர்?
இந்த பேர் வி சுபாஷ்.
ஓகே, நீங்க கடை வச்சிருக்கீங்க அப்படியா?
ம். ஓம் ஓம். ம்.
எவ்வளவு காலமா வச்சுக்கிறீங்க?
நான் ஒரு 2009லேருந்து வச்சுருக்கிறேன்.
2009ல இருந்து.
ம்.
ஓகே, இப்போ இவ்வளவு காலமா வச்சிருக்கிறீங்க. இப்ப எப்படியுமே ஒரு தொழிலுண்டா அதுக்கு ஒரு கட்டாயம் பேங்க்ன்றது ஒன்று தேவைப்படும். கட்டாயம் உங்களுக்கு காசு போடுறதும் சரி எடுக்கிறதும் சரி.
ம்.
அப்ப இந்த pungudutivuல ஒரு பேங்க் இல்லை, ATM இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஓ ஓ இருக்குதான் பேங்க் இருக்குது.
என்னென்ன நீங்க சமாளிக்கிறீங்க?
சமுத்தி இந்த மக்களுக்கான இந்த சமூக சேவையான ஒரு சமுத்தி வங்கி இருக்குது. ஆனால் எங்களுக்கு வியாபாரிகளுக்குரிய பேங்க் இல்லை. நாங்கள் வேலணை தான் போகிறோம். இங்கேருந்து 15-16 கிலோமீட்டருக்கு அங்கால
எத்தனை கிலோமீட்டர் வரும்?
15-16 கிலோமீட்டர் இருக்கும் நினைக்கிறேன். ஆ இல்லை jaffnaக்கு போகிறது பேங்குகள் மெயின் வேலையெல்லாம் மிஞ்சி இல்லை தான் pungudutivu சொல்லுங்க.
ஓகே, அதுக்கான போய் கேட்டிருக்கிறீங்களா எங்க ஊருக்கு இப்படி தேவைப்படுது?
ஓ சில எங்களோட இந்த அரசியல் பிரமுகரோட கதைச்சிருக்கிறோம் பேங்க் ஒன்று தேவைன்னு சொல்லி
அதுக்கான பதில் கிடைச்சதா?
செய்கிறான்னு சொல்லுவேன். இந்த ரெக்கமெண்டேஷன் என்ன தெரியாது எங்களுக்கு. திருப்பி மருத்துவ வசதி குறைவு, ஹாஸ்பிட்டல்லேயே அந்த பிரச்சனை இருக்குது. முதலுதவிகள் இல்லை, போனால் மக்கள் தேங்கி இருக்கணும். அங்கே கேட்டால் இந்த டோஸ் இல்லை, ரெண்டாங்க ஏற்றி கொண்டு போய்க்க சில பேர் டெத் ஆகிறதுக்கு ஒரு சம்பவம் நடக்குது pungudutivuல. அதுவும் ஒரு மெயின் பிரச்சனை. பேங்கும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. இந்த சிறு சேமிப்பு செய்கிறதுக்குரிய பேங்குகளும் இல்லை தானே மக்களுக்கு.
அப்ப கட்டாயம் pungudutivuக்கு
கட்டாயம் கட்டாயம் இது இப்போ முக்கியமான ஒரு சேவை. நீங்கள் இப்போ தான் அறிஞ்சு வந்திருக்கீங்க, அதுக்கு மிக நன்றி.
சரி, இன்றைக்கு இந்த காணொலியில நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். அதுலயும் இன்றைக்கு சொல்லி ஆகணும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நான் pungudutivuக்கு வந்திருந்தாண்டு முதலே சொல்லிட்டேன். அதுவும் இப்போ ஒரு சில காரணங்கள், ஒரு சில தேவைகளுக்காக இங்க வந்திருந்தேன் நான். அதுல இப்ப அவசரமா எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்பட்டது. அப்ப ஒரு சாமான்கள் கொஞ்சம் வாங்கணும்ன்றதுக்காக இங்க தேடி பார்க்கக்குள்ள பார்த்தா இங்க பேங்க்ன்றதே இல்லை. எனக்கு இப்படி தெரிஞ்சுதான் நான் யாழ்ப்பாணத்துல இருந்து எடுத்துக்கொண்டு வந்திருப்பேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படி என்றா வேலணைக்கு ஒருக்கா போகணும், போயிட்டு தான் எடுக்கணும் அப்படின்ட்டு. அப்ப எனக்கு ஒரு நாள் வார எனக்கே இப்படி என்றா இங்கேயே இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை இருக்கும். அதுக்கும் வியாபாரங்கள் செய்யக்கூடிய வியாபாரிமார் சரி, மக்கள் சரி, ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு எல்லாருமே வீட்டுல காசு வச்சுட்டு இருக்க மாட்டேன் தானே. ஏன்டா சில கள்ளர் பிரச்சனையா இருக்கும், சிலது சின்ன பிள்ளைகள் இருக்கும், அப்ப காசெல்லாம் வச்சிருக்க மாட்டேன் தனியா இருக்கிற வீடுகள் எல்லாம். அப்ப ATM தான் வச்சிருப்பேன். முக்கியமான ஆட்கள் எல்லாம் கூடுதலான ஆட்கள் ATM தான் வச்சிருப்பேன். ஆனா இந்த மக்கள் என்னென்ன ATM வச்சிருக்கணும், எல்லாருமே காசு தான் வச்சிருக்கணும், கள்ளர் பயம் இருக்கும், ஒன்றுமே செய்யலாத ஒரு நிலைமையில இருக்கணும். அப்ப அதுலயும் விசாரிச்சு பார்க்கல மக்கள் சொன்ன என்னன்னா, தாங்கள் இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தவே இல்லை. நான் பேங்கோட போய் கதைச்சவில்லாம். அப்ப அவங்க சொல்ற என்னன்னா, இப்ப பேங்க் எல்லாமே நிறைய வருமானங்கள் அதுல வராம நாங்க நிறைய நாள் வச்சிருக்க இயலாது அப்படின்றதுக்காக போட்டிருந்தவையெல்லாம் அதெல்லாமே இப்ப எடுத்துட்டினோம். திரும்பவும் கதைச்சிட்டு தான் இருக்கிறோம். திரும்ப கொண்டு வந்தா நல்ல மண்டை. அதுலயும் குறிப்பா சொன்னது என்னன்னா, இங்க மக்களுக்கு அத்தியாவசியம் இல்லாத பார் எல்லாமே இருக்குது, அதாவது மதுபான சாலைகள் இருக்குது. ஏன் மக்களுக்கு தேவையான எங்களுக்கு தேவையான ATM வசதிகள் பேங்குகள் இங்க இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு கேட்டிருக்கணும். அதுக்கான பதில் பார்க்கக்கூடிய நீங்க தான் சொல்லணும். இது சம்பந்தமான ஆட்கள்கிட்ட இதெல்லாமே அனுப்பி வச்சு இந்த ஊர், அதாவது pungudutivu மக்களுக்கான ஒரு பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன், அதாவது தீர்வை நீங்க எல்லாருமே தரணும் அப்படின்றத இந்த காணொலியின் நோக்கமா இருக்கு. என்ன மாதிரி இப்ப நீங்களும் இங்க புதுசா வாரீங்க, உங்களுக்கு தெரியாது அப்படின்னா தெரிஞ்சு கொள்ளுங்க. இங்க வரும்போது நீ காசு எடுத்துட்டு வாங்க, இங்க மாத்த இயலாது, அதுவும் ATM இல்ல பேங்க் இல்ல அப்படின்னா திரும்பவும் நாங்க அங்க போகணும், இங்க குறிகட்டுவானுக்கும் இல்ல. இப்ப ஏன்னா இங்கால போகணும், நெடுந்தீவுக்கு போகணும், நயினாதீவுக்கு போகணும், இப்படியான விஷயங்கள் இருக்குது. பஸ்ல வாராக்கள் எல்லாமே காசு இல்லை அப்படின்னா என்ன செய்யணும், இதுல இருந்து ஒரு இடம் போக இயலாது, யார்கிட்டயும் கடன் வாங்கி தான் போகக்கூடிய மாதிரி இருக்கு. ATM இருந்தா பேங்க் இருந்தா அதுல எடுக்கலாம். ஆனா அப்படி வசதியே இங்க இல்லை என்றது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இது சம்பந்தப்பட்ட ஆட்கள் இதை பார்த்தா கட்டாயம் இதுக்கான ஒரு தீர்வு பெற்றுக் கொடுங்க இந்த மக்களுக்கானது. இது மக்கள்ன்றா எங்களுக்குமானதுதான். இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது நல்ல முறையில இது நடக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இது விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.